TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் வெளியிடப்பட்டது. இந்த பொதுத் தேர்வு முடிவில் முதல் மற்றும் கடைசி இடத்தை பிடித்த மாவட்டங்கள் பற்றிய தகவல்கள் இதோ. பிளஸ் டூ பொதுத் தேர்வு விகிதத்தில் வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தை பிடித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த ஏழாயிரத்தி எண்பத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பிளஸ் டூ மாணவ மாணவிகள் கடந்த மாதம் இந்த பொதுத் தேர்வை எழுதினர். இதையடுத்து இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. வழக்கம் போல இந்த முறையும் மாணவர்களை விட மாணவிகளே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாவட்ட அளவில் தேர்ச்சி விகிதத்தில் வேலூர் மாவட்டம் எண்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஏழு சதவீதம் பெற்று கடைசி இடத்தை பிடித்துள்ளது. முதல் மூன்று இடங்களை பிடித்த மாவட்டங்கள் திருப்பூர் மாவட்டம் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி மூன்று ஏழு சதவீதம், ஈரோடு மாவட்டம் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி இருபத்தி மூன்று சதவீதம், பெரம்பலூர் மாவட்டம் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி பதினைந்து சதவீதம். மேலும் தேர்வு முடிவுகள் குறித்து உங்களுடைய சந்தேகங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்து நீங்க இன்ஜினியரிங் சேர போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய மெயில் ஐடியை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.